Guys, welcome to cooking with Geetha. இன்றைக்கு ஃப்ரைடே vlog என்ன சமையல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க என்ன சமையல் பார்த்துடலாம். இன்றைக்கு காலம்பரை வந்து கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, அந்த புழுங்கரிசிலாம் போட்டு ஒரு கூழ் மாதிரி சாப்பிட்டாச்சுங்க. லஞ்ச் வந்து சவ் சவ் சாம்பார், பீன்ஸ் கேரட் பொரியல், அப்புறம் சாதம் வந்து வைக்க போகிறேன். இங்கே பருப்பு வேக வச்சுருக்கேன், புளி கரைசல் ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன், புளி ஊற வச்சு. இப்போ நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க மக்களே, சொந்தங்களே. புளியை கரைச்சி விட்டு அப்படியே தக்காளி பழத்தை ரெண்டை போட்டு அப்படியே நறுக்கி போட்டு புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. அப்புறம் சாம்பார் பொடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா காய் எடுத்து அப்படியே தலையில் கொட்டிடுவோம். சவ் சவ் குடமிளகாய் போட்டாச்சு. போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே கொஞ்சம் மூடி வச்சிட்டிங்கன்னா சத்த நேரத்தில் அப்படியே அது வெந்து போயிடும். பாருங்க, கடுகு போட்டாச்சு, உளுந்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலையை போட்டுருவோம், ஜீரகத்தை போட்டுருவோம், கருவேப்பிலையை போட்டாச்சு, பெருங்காயத்தூளையும் போட்டுடலாம். அப்படியே ஒரு பரத்து பரத்தி அது வெந்த காய் அப்படியே எடுத்து போட்டு தேங்காய் பூவை அப்படியே மலை சாரல் மாதிரி போட்டோன்னா ஒரு பீன்ஸு கறி ரெடி. போட்டுடலாம். அது இப்படி அப்படி அப்படி ஒரு திருப்பி திருப்பி பரத்து பரத்துனா கம கம கமன்னு ஒரு பீன்ஸ் கறி ரெடியாகி விட்டது. தேங்காய் பூ போட்டுடலாம். அப்படியே ஒரு பருத்து பருத்திடுவோம். அங்கே ரசத்துக்கு வந்து புளி கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் ஊற்றிட்டேன். தக்காளி பழத்தை அப்படி நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா டேஸ்ட் அது அப்படியே அள்ளும் செம்மையாக. அது இந்த பச்சை மிளகாத்தோட சேர்த்து அப்படியே பிசைஞ்சு விட்டிங்கன்னா ரசம் வந்து அப்படியே அட்டகாசமாக சுவையோட கிடைக்கும். சாம்பார் பொடி சேர்த்தேன், உப்பையும் போட்டாச்சு. இதை அப்படியே கொதிக்க விட்டுறலாம். சாம்பார் கொதிக்குது பாருங்கள், சூப்பராக. சமையல் வந்து எந்த அளவுக்கு ஆகுதுன்னா ரசம் கொதிச்சிட்ருக்கு, எல்லாம் போட்டது உங்களுக்கு சொல்லியிருப்பேன், அது கொதிக்குது. இங்கே வந்து சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இங்கே பருப்பு வந்து நம்ம பருப்பு ரசத்துக்கும் சாம்பாருக்கும் ஊற்றிடலாம். எல்லாமே சமையல் ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. பாத்திரங்களும் தேய்ச்சிட்டேன் ஓரளவுக்கு. பாருங்கள், சாம்பார் ரெடி. தாளிப்பு ரெடியாக வச்சுருக்கேன். தாளிச்சதை அப்படியே கொட்டிடலாம். சாதம் வச்சாச்சு, புழுங்கரிசி சாதம் ரசத்துக்கு எடுத்து கொட்டி போட்டுடலாம். பாருங்கள், சாதம் முடித்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சவு சவு சாம்பார், ரசம், ஆவக்காய் ஊறுகாய், மோர், பீன்ஸ் கேரட் கறி, சுட சுட சாதம்.
அன்னதானத்துக்கு வந்தாச்சு, சமைச்சாச்சு, எல்லாம் முடிச்சுட்டு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். வந்து அப்படியே அன்னதானம் போட்டுட்டு அப்படியே சாப்பாடு எடுத்துகிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் போகலான் இருக்கோம். இந்த ஃபோட்டோஸ்லாம் போடுறேன் பாருங்கள். தினமும் ரொட்டீனாக ஒரு நல்ல ஒரு மனசுக்கு திருப்தியாக ஹாப்பியாக இருக்குது. நம்மளாலே சாப்பாடு போட முடியும், நம்ம செய்கிறவங்க நம்ம சேவை செய்கிறதுக்கு ஒரு நற்பணி பண்ணுறதுக்கு ஒரு எனக்கு இடம் கிடச்சிருக்கு. ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள், நாங்கள் கொடுக்குற ஃபோட்டோஸ் எல்லாருமே கொடுக்குறோம். அதை வந்து நாங்கள் இந்த எடுக்கிற ஃபோட்டோஸு வந்து விளம்பரத்துக்கோசம் எடுக்க கிடையாது. இதை வந்து சேவை பண்ண அந்த ஊட்டியில் இருக்குது, அந்த அவங்க வந்து ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பணும், அவங்க பார்ப்பாங்க. அதுக்கோசரம் தான் நாங்கள் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்து நாங்கள் போடுறது. போல் 6 மணிக்கு லலிதா சகஸ்ரநாமம் நவரத்ன மாலை படிக்க வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே படிச்சுட்டு அப்படியே வரும்போது இங்கே பக்கத்தில் வந்து ஒரு கும்பாபிஷேகம் ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு, அங்கே வந்து கட் அவுட் போர்டில் அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்கங்க. என்னென்னா பிள்ளையார், முருகன், லக்ஷ்மி அந்த கட் அவுட் காட்டுறேன் பாருங்கள்.
மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வடிவே சரணம் சரணம், மதுரித பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், திருமலை சரணம். அரகர சிவ என்ற அடியவர் தொழுவர் சரணம், வரணவ நிதியே சரணம் சரணம், மாதா ஜெய ஓம் லலிதா.
அந்த கட் அவுட்டு பாருங்கள், பிள்ளையார், முருகன்.
ஆனால் வெளிச்சத்துக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த விளாக் இதோட முடிச்சிருக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சொந்தங்களே.
இது ஒரே ஸ்டாண்டர்டாக இருக்குது பிள்ளையார்.
நம்ம அடுத்த நாளைக்கு சாட்டர்டே விளாக்குக்கு வந்து பாய்.
அப்படியே ஒரே இது. அது கண்ணு மட்டும் சிமிட்டுது.